சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.
சுவாமியே சரணமையப்பா. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நாங்கள் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரிய வேண்டும். ஸ்ரீ சத்தியமாய் பண்ணு 18ஆம் படி மேல் வாழும் ஹரிகர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. ஆன்மீக அன்பர்களே, கன்னிமார்களே, குருசாமிகளே, குடுகுடுவென கிழவர்களும் விறுவிறுவென இளைஞர்களும் பம்பையில் குளித்து 18ஆம் படி நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நாம் நாள்தோறும் ஊடகங்களில் பார்க்க முடிகின்றது. ஆன்மீக அன்பர்களே, ஐயப்பனுடைய இந்த அருள் அவதார பெருமை, ஐயப்பனுடைய தரிசனம், இருமுடியின் சிறப்பு, பயணம் என்று பல்வேறு விஷயங்களை நாள்தோறும் நம்முடைய தரிசனம் டிஜிட்டலில் உங்களுக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்குகின்றோம். அந்த வகையில் இந்த தினம் இந்த மண்ணுலகில் ஐயப்பன் ஏன் அருள் அவதாரம் செய்தார் என்கின்ற அந்த மகோ உன்னதமான புராண செய்தியை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த மண்ணுலகில் சத்தியம் நிலைக்க, தர்மம் நிலைபெற, அதர்மம் அழிய, இந்த நாட்டில் மதமாச்சரியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க, இந்த மண்ணுலகில் எல்லா நல்ல செயல்களும் ஒன்று திரண்டு நடைபெறுவதற்காக இந்த மண்ணுலகில் அவதாரம் செய்தவன்தான் கலியுக வரதன், கண்கண்ட தெய்வம் ஸ்ரீ ஐயப்பன். ஐயப்பனுடைய அருள் அவதாரம் என்ன? நம்முடைய புராணங்கள், இதிகாசங்கள், நம்முடைய மரபுகள் பல்வேறு விஷயங்களை இந்த மண்ணில் பதிவு செய்கின்றது. உங்களுக்கு தெரியும், முக்கோடி வாழ்நாளும் என்னுடைய பெருந்தவமும் எக்கோடி யாராலும் வெல்லப்படாத ஆற்றலை பெற்ற ராவணனை வீழ்த்துவதற்காக ராமன் நடையில் நின்றுயர் நாயகன் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனிகின்ற உலகுக்கெல்லாம் ஐவண்ணத்து அரைக்கு போரில் மழைவண்ணத்து அண்ணலே என்று சொல்லக்கூடிய அழகின் சொரூபமாக இருக்கக்கூடிய ராம அவதாரத்தினுடைய நோக்கம் ராவணனை வதம் செய்வதற்கு. கிருஷ்ணன் எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு, எது இன்று உன்னுடையதோ அது நாளை வேறொருவனுக்கு சொந்தம், இந்த மாற்றம் உலகத்தின் நீதியாகும் என்று ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் நிலை பெற்றிருக்கக்கூடிய கீதாச்சாரம் தந்த கிருஷ்ணனினுடைய நோக்கம் என்ன என்றால் கம்சனை அழிப்பதற்கு அவதாரம் செய்தான். முருகப்பெருமான் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தா கடம்பா கதிர்வடி வேளா என்று சிரசுக்கு மேலே கைகூப்பி வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா சொல்கின்றோமே, அந்த முருகனுடைய அவதார நோக்கம் என்ன? கடைப்பல் முளைக்காத பாலகனவன், காற்சிலம்பு அணியாதவன், நடை பயில்பவன் என்று ஏளனம் பேசிய சூரனை அழிப்பதற்கு பதிலாக அருள்பாலித்து சேவலாகவும் மயில் கொடியாகவும் மயிலாகவும் சேவலாகவும் மயிலை வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் மாற்றி அருள்பாலித்து சூரனை சம்ஹாரம் செய்வதற்கு அவதாரம் செய்தான் முருகன்.
இப்படி ஒவ்வொரு அவதாரத்திற்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கின்ற போது இந்த மண்ணுலகில் மகிஷமுகி என்கின்ற மகிஷாசுரனுடைய தங்கை, தமிழில் லீலாவதி என்று சொல்லக்கூடிய அரக்கியை சம்ஹாரம் செய்வதற்காக இந்த மண்ணுலகில் அரியும் அரனும் சேர்ந்து பெற்ற அவதார திருக்குழந்தை. தேவர்களை, முனிவர்களை, ஞானிகளை, மக்களை காத்து மழைவளம் சுரந்து மண்வளம் பெருகுவதற்காக இன்றைக்கும் நித்த பிரம்மச்சாரியாக இருக்கக்கூடிய அந்த ஹரிகரசுதனுடைய வரலாற்றை சற்று காமோம். உலகத்தில் உங்களுக்கு தெரியும் அன்பர்களே, மகிஷாசுரனுடைய தங்கையின் பெயர் மகிஷமுகி என்று பெயர். அவருக்கு தமிழில் லீலாவதி என்று பெயர். கண்ணை மூடி கடும் தவம் செய்கின்றாள் பிரம்மாவை நோக்கி. படைப்புக் கடவுள் பிரம்மா. பொதுவாகவே பெண்ணென்றால் பேயும் இறங்கும் என்பார்கள். இந்த லீலாவதிக்கு இறங்காமலா இருப்பார் பிரம்மா? காரணம், கண்ணை மூடி மூச்சை முத்தடக்கி கடலுக்குள் சென்று முத்தெடுத்து வருவது போல தன்னை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்து கடும் தவத்தால் கண்முன்னே பிரம்மாவை கொண்டு வந்து சாகா வரத்தை பெற்றார். வரம் தந்தேன் என்றான் பிரம்மா. ஆனாலும் வரம் கிடைத்த மகிழ்ச்சியில் லீலாவதி அரக்கர் கையில் வரம் கிடைத்தால் சும்மாவாக இருப்பார்கள்? தேவர்களையும் முனிவர்களையும் ஆட்டி படைத்தார்கள். இனி இந்த மண்ணுலகம் தாங்காது என்கின்ற நிலைக்கு லீலாவதி என்கின்ற மகிஷமுகியினுடைய கொடுமை, அதர்மம் தலைவிரித்து ஆடிய போது தேவர்களும் முனிவர்களும் ஒன்று திரண்டு வானாகி மண்ணாகி வழியாகி ஒடியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே என்கின்ற சிவனிடத்தில் போய் சொன்னால் அச்சப்பட்டு விட்டு ருத்ர தாண்டவம் ஆடிவிடுவாரே என்கின்ற அச்சத்தால் விஷ்ணுவிடத்தில் சென்று முறையிட விஷ்ணுவும் செவிசாய்க்க ஹரியும் அரனும் சேர்ந்து ஹரிகர புத்திரனாய் இந்த மண்ணுலகில் விருச்சிக லக்கணத்தில் பஞ்சமி திதியில் உத்திர நட்சத்திரத்தில் சனிக்கிழமை இந்த மண்ணில் அவதாரம் செய்வதற்கு விண்ணிலிருந்து கிழித்து கொண்டு ஹரியும் ஹரனும் மகிஷமுகியை வதம் செய்வதற்கு விண்ணிலிருந்து மண்ணோக்கி வந்த அவதார புருஷன் ஹரிஹர சுதன். அவன் எப்படி பிறந்தான், மகிஷமுகியை வதம் செய்தானா, என்ன நடந்தது என்பதை நாளை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தரிசனம் டிஜிட்டலில் பார்க்கக்கூடிய உங்கள் ஐயப்பனுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் பாருங்கள், பலருக்கும் பரப்புங்கள். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். சுவாமி சாமி ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி அல்லாதொரு சரணம் இல்லையப்பா.